எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரன் இருந்தாங்க. பெரிய பணக்காரன் தான். வியாபாரம், நிலம், புலம், அது இதுன்னுட்டு நிறைய இருக்குங்க. ஆனால் சரியான கஞ்சன். அவன் வந்து ஒரு வேலைக்கு ஒரு பையனை சேர்த்துனாங்க. அவனே கஞ்சன்ல, ரொம்ப சம்பளம் கம்மியாக. சம்பளம் கம்மியானு எந்த மாதிரி ஆள் கிடைக்கும்? சரியான முட்டா பையன் தான் கிடைப்பான். அதே மாதிரி ஒரு சரியான முட்டாள், அவனை வந்து இவன் வேலைக்கு சேர்த்தி வச்சுருந்தாங்க. வேணுங்கிற வேலையை வாங்கிட்டு இருப்பான். ஒரு நாள் வந்துங்க அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நம்ம பனைக்காடு இருக்குல்ல, அந்த பனைக்காட்டுக்கு நம்ம மாட்டு வண்டியை கட்டிட்டு போ. மாட்டு வண்டியை கட்டிட்டு போய் அங்கே வந்து பாரு, போகிற பாதையில் அந்த எல்லாரும் பனை மரத்தெல்லாம் வெட்டி அவங்கவுங்க வண்டியில் வந்து ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நீயும் போய் நம்ம பனைக்காட்டில் உள்ள பனை மரங்களை வெட்டி நம்ம மாட்டு வண்டியில் தூக்கி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்பிடிங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி போய் மாட்டு வண்டியை போய் கட்டிக்கிட்டு காட்டுக்கு போகிறாங்க. போனால் அதே மாதிரி தான் அங்கே வந்து நிறைய போகிற பாதையில் அந்த பனை மரங்கள்லாம் வெட்டி வெட்டி சிலர் வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சிலர் வந்து வெட்டினது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய மரங்க, அதை வந்து தூக்க முடியாமல் தூக்கி எல்லா வண்டியில் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இவன் நினைக்கிறான், ஆமாம் இவங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மரத்தை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க? மரம் சாயும் போதே வண்டி கொண்டு அங்கே வச்சா வண்டியில் சாய்ச்சிட்டு போகுது, இங்கெல்லாம் முட்டா பசங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகிறாப்பிள்ளைங்க. போய் இவன் வந்து அதே மாதிரி இவனுடைய மரத்தில் வந்து இவனுடைய காட்டுக்கு போயிடுறான். இந்த முதலாளியோட காட்டுக்கு போய் கோடாலியில் வந்து வெட்டுறாங்க. பாதி வெட்டினதும் அந்த மரத்தில் அடிப்பகுதியில் பாதி வெட்டினதும் நேராக இவனுடைய மாட்டு வண்டி கொண்டு போய் நிப்பாட்டுறான். நிப்பாட்டி மீதி வெட்டி பிடிச்சி சாய்ச்சி விட்றான். சட்ட சட்ட சட்டன்னு வண்டியில் வந்து விழுகணும். வண்டியில் வந்து விழுகுது. ஆனால் வண்டியே நொறுங்கி போச்சு. வண்டியே நொறுங்கி போய் மாடு அடிபட்டு கீழே விழுந்துருச்சு. முதலாளிக்கு தெரிஞ்சு முதலாளி வந்து பிடிச்சி திட்டுதுன்னு திட்டுறாரு. ஏன்டா இப்படி இந்த மாதிரி முட்டாள்தனமாக பண்ணுற, எல்லாரும் எப்படி பண்ணாங்க அந்த மாதிரி பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி பிடிச்சி திட்டுறாருங்க. வேற என்ன செய்ய?
அப்புறம் இன்னொரு நாள் வந்து முதலாளி வந்து அவனை கூப்பிடுறாருங்க, வேலைக்காரனை கூப்பிட்டு, ஏய் இப்போ வந்து மண்ணெண்ணெய் கெரோசின் இருக்குல்ல, கெரோசின் வந்து பயங்கரமாக விலை கூடிருச்சு, கண்ணா புண்ணான்னு விலை கூடியிருக்கு, ஒன்றும் கூடும் போல தெரியுது. அதனால நம்ம கடையில் இருக்கிற மண்ணெண்ணெய் பூரா எல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்டாக் தெரியாத மாதிரி வச்சிடணும். யார் வந்து இப்போ வந்து கஸ்டமர் வந்து கேட்டாலும் என்ன இல்லைன்னு சொல்லிடணும். இது ஃபுல்லாக விலை ஏறும், ஏறின பின்னாடி இதை வந்து விற்றோம்னா நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மள்ட்ட அந்த மண்ணெண்ணெய் பீப்பாயெல்லாம் இருக்குல்ல, அதை பூரா நீ வந்து நம்ம தோட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு குழியை தோண்டி மறைச்சி வச்சிடணும். ஒரு பெரிய குழியை தோண்டி அந்த மண்ணெண்ணெய் பீப்பாயில் உள்ள மண்ணெண்ணெய் பூராத்தையும் யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சிரு. விலை ஏறின பின்னாடி அதை வந்து நம்ம எடுத்து விற்றோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். என்ன கரெக்டாக கவனமாச்சின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறார். சரிங்க அப்படின்ட்டு இவனும் வந்து எல்லா பீப்பாய்களும் அந்த மண்ணெண்ணெய் பீப்பாயிலாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போய் ஒரு பெரிய குழியை வெட்டுறான். குழியை வெட்டி என்ன செய்யறான்னா, இந்த மண்ணெண்ணெயை பூரா அந்த குழியில ஊத்துறான். பீப்பாயோட அப்படியே போடலைங்க, இவன் தான் முட்டாள் பயலாச்சே. பூராத்தையும் திறந்து அந்த குழிக்குள்ள ஊத்துறாங்க. ஊற்றி அவ்வளோ பேரலை காலி பண்ண முன்னாடி மண்ணை போட்டு மூடிடுறான். மூடிட்டு அப்புறம் உட்காந்து யோசனை பண்ணுறான். ஆமாம், மண்ணெண்ணெயை வந்து பூரா எல்லாம் ஊற்றிட்டோம், இப்போ இந்த பீப்பாய் வந்து மறைச்சி வைக்கணுமா என்னன்னு தெரியலையே, சரி முதலாளிகிட்டே போய் கேட்கலாம் அப்படின்ட்டு முதலாளிகிட்ட போய், ஏங்க இப்போ அந்த காலி பீப்பாயெல்லாம் இருக்கே, அந்த காலி பீப்பாய் என்ன பண்ணுறது? காலி பீப்பாயா? டேய் எல்லாம் மண்ணெண்ணெயோட தான்டா இருக்கும். ஏங்க மண்ணெண்ணெய் தான் எல்லாம் குழியில் ஊற்றிட்டேன்ல, நீங்கள் சொன்ன மாதிரியே பெரிய குழியை வெட்டி அந்த குழியில் வந்து மண்ணெண்ணெய் பூராத்தையும் ஊற்றிட்டேன், இப்போ காலி பீப்பாய்கள் தான் எல்லாம் இருக்குது. இதை வந்து என்ன செய்யறது? நீங்கள் ஏன்டா உன்னை வச்சுக்கிட்டு முட்டாள்னாலும் சரியான முட்டாளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, இங்கே வா, நீ எல்லாம் நம்மளுக்கு சரியாக வராதுன்னு சொல்லி அப்போவே கூப்பிட்டு அவனுடைய கணக்கை பார்த்து வீட்டுக்கு பிடிச்சி அனுப்பிச்சு விட்டாருங்க. வேற என்ன செய்ய, சம்பள கம்மின்னு சொல்லி முட்டாளான ஒரு வேலைக்காரனை வச்சா இந்த மாதிரி தானே எல்லா வேலையும் செய்வான். இப்போ பாருங்க, இந்த மண்ணெண்ணால இந்த பணக்காரருக்கு எவ்வளோ நஷ்டம். என்ன சொல்றீங்க?